ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? Welcome to Kovai Ammu Samayal. இன்றைக்கி நம்ம கிச்சன்லைங்க kitchen tips and tricks தான் பார்க்க போகிறோங்க. சூடான தோசை கல்லைங்க ஒரு ஐஸ் கட்டியை தேய்ச்சி பாருங்கள், நீங்களே ஷாக் ஆகிடுவீங்க. ஏன் இந்த மாதிரி பண்ணுறோங்கிறது வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாங்க. ஃபஸ்ட் டைம் என் வீடியோ பார்க்குறவங்களா இருந்தீங்கன்னா ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்துங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனில் ஆல்னு கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போகிற ஒவ்வொரு வீடியோவோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வருங்க. இப்போ வாங்க ஃபஸ்ட்டு டிப் என்னென்னு பார்க்கலாங்க. ஃபஸ்ட்டு டிப் பார்த்திங்கன்னா, நார்மலாக நம்ம எல்லாத்து வீட்லேயும் வந்து உருளைக்கிழங்கு வாங்கி ஸ்டோர் பண்ணி வச்சுருப்போங்க. உருளைக்கிழங்குகளில் சில சமயங்களில் பார்த்திங்கன்னா அப்படியே முளை கட்டி வந்த மாதிரி வந்துடுங்க. அந்த மாதிரியெல்லாம் வராமல் இருக்கிறதுக்குங்க நம்ம கடையில் எப்படி வாங்கினோமோ அதே மாதிரி இருக்கிறதுக்கு இந்த ஒரு டிப்பை மட்டும் யூஸ் பண்ணி பாருங்கள். பாருங்கள், நம்ம வீட்டில் நியூஸ் பேப்பர் எல்லாருமே யூஸ் பண்ணுவோங்க. அந்த நியூஸ் பேப்பர் தான் எடுத்து வச்சுருக்கேங்க. சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேங்க. இப்போ நான் பாருங்கள் எப்படி கசக்கி போடுறேன்னா அந்த மாதிரி வந்து உருளைக்கிழங்குகளில் ஒவ்வொரு இடங்களில் வந்து போட்டு விட்டுருங்க. ஒரு ரெண்டு மூணு பேப்பர் வந்து இந்த மாதிரி போட்டு விடுங்க. இப்படி போட்டு விடும்போது பார்த்திங்கன்னா உருளைக்கிழங்குலேருந்து முளை கட்டி வராதுங்க. உருளைக்கிழங்கு எப்படி வாங்கினோமோ அதே மாதிரி நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குங்க. இப்போ அடுத்த டிப் என்னென்னு பார்க்கலாங்க. அடுத்த டிப் பார்த்திங்கன்னா, நார்மலாக நம்ம எல்லாத்து வீட்லேயும் வந்து ரப்பர் வாங்கி வந்து வீட்டில் ஸ்டோர் பண்ணி வைப்போங்க, எதாச்சுக்கு நம்ம யூஸ் பண்ணுறதுக்காக. சில சமயங்களில் பார்த்திங்கன்னா இந்த ரப்பரில் அப்படியே ஒட்டி பிடிச்ச மாதிரி ஆயிருங்க. ரப்பர் அப்படியே ஒன்றோட ஒன்று ஒட்டிக்குங்க. அந்த மாதிரியெல்லாம் இல்லாமல் இருக்கிறதுக்கு இந்த டிப்பை வந்து யூஸ் பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி ஒரு சின்ன பிளாஸ்டிக் பாக்ஸில் சேர்த்துடலாங்க ரப்பர் பேண்டை. இப்போ சேர்த்துட்டுங்க. நீங்கள் முகத்துக்கு பூசுகிற எந்த பவுடராக இருந்தாலும் சரிங்க, அந்த பவுடரை வந்து கொஞ்சமாக இந்த ப இந்த ரப்பர் மேலே வந்து போட்டு விடுங்க. இப்படி போட்டு விடும்போது பார்த்திங்கன்னா ஒன்றோட ஒன்று ஒட்டாதுங்க. நம்ம கடையில் எப்படி எப்படி வாங்குறோமோ அதே மாதிரி தான் இருக்குங்க. கண்டிப்பாக இந்த டிப் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ அடுத்த டிப் என்னென்னு பார்க்கலாங்க. இந்த டிப் உங்களுக்கு பிடிச்சிருந்தா என் வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. அடுத்த டிப் பார்த்திங்கன்னா, நம்ம வீட்டில் என்ன தான் வந்து அரிசி வாங்கி ஸ்டோர் பண்ணி வச்சாலும் இந்த சில சமயங்களில் பார்த்திங்கன்னா அதுலேருந்து வண்டெல்லாம் வந்துடுங்க. அந்த மாதிரியெல்லாம் வராமல் இருக்கிறதுக்கு இந்த ஒரு டிப்பை மட்டும் யூஸ் பண்ணி பாருங்கள். அது ஒன்றுமே இல்லைங்க, நார்மலாக நம்ம வீட்டில் எல்லாத்து வீட்லேயும் யூஸ் பண்ணுற அந்த தேங்காய் தொட்டி தாங்க. இந்த தொட்டியை வந்து இந்த மாதிரி அரிசிக்குள்ளே போட்டு வச்சுட்டிங்கன்னா அரிசியில் எந்த ஒரு வண்டும் வராதுங்க. அதே சமயங்களில் பார்த்திங்கன்னா நம்ம மெஷரிங் கப்பாக கூட இந்த தேங்காய் தொட்டியை வந்து யூஸ் பண்ணிக்கலாங்க. நம்ம அரிசியெல்லாம் டம்ளர்லெல்லாம் அளக்கிறோம் இல்லைங்க, அந்த மாதிரி வந்து இந்த க இந்த தேங்காய் தொட்டிலேயே நம்ம அளந்துக்கலாங்க. இந்த டிப் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு. இப்போ அடுத்த டிப் என்னென்னு பார்க்கலாங்க. அடுத்த டிப் பார்த்திங்கன்னா, நம்ம எல்லாத்து வீட்லேயும் வந்து கோதுமை மாவு வாங்கி யூஸ் பண்ணுவோங்க. அந்த கோதுமை மாவுகள்லாம் சில சமயங்களில் பார்த்திங்கன்னா சீக்கிரமாக வந்து வண்டு வந்துடுங்க, புளி புழு எல்லாம் வருங்க. அந்த மாதிரி எல்லாம் வராமல் இருக்கிறதுக்கு இந்த ஒரு பொருளை மட்டும் போட்டு பாருங்கள். அது நார்மலாக நம்ம வீட்டில் யூஸ் பண்ணுற பிரியாணி இலை தாங்க.
பிரிஞ்சி இலைன்னு சொல்லுவாங்க, சாப்பாட்டு இலைன்னு சொல்லுவாங்க. இந்த இலையை இந்த மாதிரி போட்டு ம நல்லா இந்த மாதிரி உள்ளுக்குள்ளே போட்டு விட்டுருங்க. இந்த மாதிரி போட்டு விடும்போது பார்த்திங்கன்னா இந்த மாவு நம்ம எப்படி வைக்கிறோமோ அதே மாதிரி நல்லா ஃப்ரெஷ்ஷாகவே இருக்குங்க. கொஞ்சம் கூட இதுலேருந்து புழு எதுவுமே வராதுங்க. இப்போ அடுத்த டிப் என்னென்னு பார்க்கலாங்க. இப்போ பாருங்கள், தோசைக்கல் அடுப்பில் வச்சுருக்கேங்க. என்ன தான் நம்ம வந்து தோசை சுட்டு என்ன தான் தொடச்சி எடுத்தாலும் சில சமயங்களில் பார்த்திங்கன்னா கல் பாருங்கள் இந்த மாதிரி நடுவில் மட்டும் நல்லா கருப்பாயிருங்க. இது இந்த மாதிரி ஆகிறனால பார்க்க பார்த்தீங்கன்னா நம்ம தோசை சுடும்போது நடுவில் மட்டும் நல்லா கருப்பான மாதிரி ஆயிருங்க. அந்த மாதிரியெல்லாம் ஆகாமல் கடையில் நம்ம தோ தோசை வாங்கி சாப்பிட்டா எப்படி இருக்கோ அதே மாதிரி வீட்டிலையே செய்யலாங்க. அதுக்கு பாருங்கள், நான் வேறு ஒன்றும் இல்லை, இந்த ஐஸ் கட்டி தான் எடுத்து யூஸ் பண்ணியிருக்கேங்க. இந்த ஐஸ் கட்டி எடுத்துகிட்டு இந்த தோசை கல்லெல்லாம் நல்லா வந்து தேய்ச்சி கொடுங்க. இந்த மாதிரி ஓரங்கள்ல சைடுகள்லாம் நல்லா தேய்ச்சி கொடுங்க. இந்த மாதிரி தேய்ச்சி கொடுக்கும்போது பார்த்திங்கன்னா தோசைக்கல்லில் இருக்கிற அழுக்கெல்லாம் நல்லாவே வந்துடுங்க. அதே மாதிரி இந்த நடுவில் வந்து கருப்பாக இருக்கிற இடத்துலையும் வந்து நல்லா தேய்ச்சி கொடுக்கும்போது பார்த்திங்கன்னா தோசைக்கல்லில் வந்து அந்த நடுவில் மட்டும் கருப்பாக இருக்கிற மாதிரி எதுவுமே வராதுங்க. உங்களுக்கு தோசை சுடும்போதும் சரிங்க, நல்லா மொறு மொறுன்னு தோசை வருங்க. இப்போ பாருங்கள், ஐஸ் கட்டியில் நல்லா தோசைக்கல்லை தேய்ச்சி எடுத்தாச்சுங்க. இப்போ தோசை சுட்டு காட்டுறேன் பாருங்கள். தோசை அப்படியே நம்ம ஹோட்டலில் வாங்கினா எப்படி நல்லா மொறு மொறுன்னு வருமோ அதே மாதிரி வீட்லேயும் நல்லா செய்யலாங்க. பாருங்கள், தோசை ஊற்றியாச்சுங்க. இதுக்கு எண்ணெய் கூட சேர்க்க வேண்டியது இல்லைங்க, நீங்கள் அப்படியே கூட சுடலாங்க. இப்போ ஒரு நான் மூடி எடுத்து ஒரு ரெண்டு நிமிஷம் மூடி வச்சுக்கிறேங்க. இப்போ ரெண்டு நிமிஷம் ஆயிடுச்சுங்க. ஓப்பன் பண்ணி பார்க்கலாங்க. பாருங்கள், தோசை பாருங்கள், பார்க்குறக்கே எவ்வளோ மொறு மொறுன்னு வந்திருக்குன்னு பாருங்கள். கொஞ்சம் கூட கல்லில் ஒட்டவே இல்லை பாருங்கள், எவ்வளோ ஈஸியாக வருதுன்னு பாருங்கள். கண்டிப்பாக இந்த டிப் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா என் வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். இப்போ அடுத்த டிப் என்னென்னு பார்க்கலாங்க. அடுத்த டிப் பார்த்திங்கன்னா நார்மலாக நம்ம எல்லாத்து வீட்லேயும் வந்து புளி வாங்கி ஸ்டோர் பண்ணி வைப்போங்க. அது இப்போ வெயில் காலத்துலலாம் பார்த்திங்கன்னா புளி அதிகமாகவே கொண்டு வருவாங்க. அப்படி வாங்கி நீங்கள் ஸ்டோர் பண்ணும்போது இந்த முறையில் வந்து நீங்கள் ஸ்டோர் பண்ணி பாருங்கள். புளி நீங்கள் எப்படி வைக்கிறீங்களோ அதே மாதிரி இருக்குங்க. பாருங்கள், இப்போ புளி எடுத்து வைக்கிறதுக்கு நான் ஒரு ஜார் எடுத்து வச்சுருக்கேங்க. புளி சேர்க்கறதுக்கு முன்னாடி லைட்டாக அந்த மாதிரி உப்பு போட்டு விட்டுக்கலாங்க. கல் உப்பு போட்டுக்கோங்க. போட்டுட்டு இப்போ புளி எடுத்து சேர்த்துக்கலாங்க. புளியை வந்து இந்த மாதிரி சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க.
பாருங்கள், இந்த மாதிரி ஒரு ரெண்டு லேயர் வந்து புளி சேர்த்துக்கோங்க. அதுக்கு மேலே கொஞ்சமாக உப்பு போட்டுக்கோங்க. மறுபடியும் வந்து புளியை சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி இந்த மெத்தடில் வந்து நீங்கள் ஸ்டோர் பண்ணும்போது பார்த்திங்கன்னா புளி நல்லா ஃப்ரெஷ்ஷாகவே இருக்குங்க. புளியிலேருந்து தண்ணி விட்டு வர்றது இந்த மாதிரி எதுவுமே இருக்காதுங்க. கண்டிப்பாக இந்த டிப் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ அடுத்த டிப் என்னென்னு பார்க்கலாங்க. அடுத்த டிப் பார்த்திங்கன்னா, நார்மலாக நம்ம எல்லாத்து வீட்லேயும் வந்து வேலைக்கு போகும்போது சில சமயங்களில் நம்ம குழம்புக்கெல்லாம் புளியை கரைக்கிறதுக்கு லேட் ஆகுங்க. புளி வந்து ஊற வைக்க மறந்துட்டோன்னா அது கரைக்கும்போது கொஞ்சம் லேட் ஆகுங்க. அந்த மாதிரி எல்லாம் லேட் ஆகாமல் இருக்கிறதுக்கு இந்த டிப்பை யூஸ் பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி கொஞ்சமாக புளி எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு அதில் கொஞ்சமாக ரெண்டே ரெண்டு கல்லுப்பு மட்டும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு ஒரு டம்ளர் போல் தண்ணி ஊற்றி வச்சு பாருங்கள். உங்களுக்கு புளி வந்து சீக்கிரமாக ஊறி வந்துடுங்க. இந்த புளி ஊறி வரக்கு உங்களுக்கு ஒரு அஞ்சு நிமிஷம் கூட ஆகாதுங்க. குயிக்காகவே வந்து புளி நல்லா பா சாஃப்டாக ஊறி வந்துடுங்க. இப்போ பாருங்கள், புளி நல்லாவே ஊறி வந்துருச்சு பாருங்கள். இந்த டிப்பு உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேங்க. இந்த டிப்பு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Kovai ammu Samayal சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள்.